தாமிரபரணி ஆற்றின் கடைசி அணைக்கட்டு ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிறது. இந்த அணைக்கட்டில் இருந்துதான் பாசனங்களுக்கும் தண்ணீர் செல்கிறது. ஏராளமான ஊர்களுக்கு குடிநீருக்கும் இங்கிருந்து தான் தண்ணி சென்று கொண்டிருக்கிறது. இங்கே இருந்து விருதுநகர் வரைக்கும் தண்ணி போகிறது இது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. அதேபோல் தெற்கே கூடங்குளம் வரையும் தண்ணி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று தாமிரபரணி ஆற்றில் உள்ள குடிநீரின் தரத்தை ஆய்வு செய்து அந்த குடிநீர் குடிப்பதற்கும் ஆகாது, குளிப்பதற்கும் ஆகாது என்று ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆழ்வார் திருநகரி பகுதியில் தாமிரபரணி ஆற்றை பார்க்க சென்று கொண்டு சென்றிருந்தோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஆழ்வார் திருநகரி பேரூராட்சியோடு மொத்த கழிவு நீரும் தாமிரபரணி ஆற்றில் நேரடியாக சென்று கலந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு நீதிபதி அவர்கள் தாமிரபரணி ஆற்றில் எந்த கழிவு நீரும் கலக்கக்கூடாது, அப்படி கலந்தால் நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் ஆழ்வார் திருநகரி பேரூராட்சி தாமிரபரணி ஆற்றில் நேரடியாக கழிவு நீரை கொண்டு கலந்து கொண்டிருக்கிறது. அந்த நீர் அப்படியே எடுத்து பம்பிங் பண்ணி நாற்பது கிராமங்களுக்கு குடிநீராக சென்று கொண்டிருக்கிறது. அப்ப அந்த மக்கள் எதை குடிக்கிறார்கள் என்று இந்த தமிழக அரசும் இந்த மாவட்ட நிர்வாகமும் சிந்திக்க வேண்டும். உடனே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும்.